என்னடி ஆச்சு உனக்கு?
யார நம்புறதுனே தெரியலடா.
ஏன்?
ஆமா, எல்லாரும் ஏமாத்துறாங்க, தேவைக்காக யூஸ் பண்ணிட்டு தூக்கி போறாங்க.
நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. அப்படி ஒருத்தவங்க உன்னை அவாய்ட் பண்ணுறாங்க, உன்னை ஏமாத்துறாங்கன்னா விட்டுட்டு அவங்க உன் தப்பு என்ன தெரியுமா?
ஏ
அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடுடி எப்போ பார்த்தாலும்.
ஏ அவ பாவம் கஷ்டப்படுறாடா.
ஃப்ரெண்டு தான் ஃப்ரெண்டு தானே. பாவம்னா யாரும் இறக்கப்படாத. ஒரு 3000 எடுத்துகிட்டு இதுமாரி பண்ணிட்டு இருக்கேன்னா நான்
கேட்டா நானே குடுத்துருவேன். அவ
என்ன பிரச்சனை தெரியல. உம்முன்னு வரா. எனக்கே கஷ்டமாக இருக்குது பார்க்க. சொல்லவும் மாட்றா. வீட்டுக்கு போக சொல்கிறேன், வீட்டுக்கு போக சொல்கிறேங்கிறா. சரி விடு விடு, வா இப்போ விடு. ஏன் இப்போ கண்ணு கலங்குது?
சரி, நீ வீட்டுக்கு கூட்டிட்டு போ, எனக்கு ஒண்ணும் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஏன் செவந்து பேருக்கு அழுதியா?
ஏன்
அழுதியான்னு கேட்டேன். இந்த மாதிரி யார்கிட்டையும் க்ளோஸாக ஆகாத, சரியா? பொண்ணுங்கன்னா பொண்ணுங்களே இப்படி தான். பொண்ணுங்க இருந்து ஒன்று சேர்ந்துன்னா அந்த இடம் விளங்காது. சீரியஸாக சொல்கிறேன், அந்த இடம் விளங்காது.
இப்ப நீ என்னைய சொல்ற மாதிரி இருக்கே.
ஒன்று ஒரு எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நீ இனிமே போயிட்டு அவங்க வீட்டில் நிற்கிறது இவங்க வீட்டில் நிற்கிறலாம் வேலை வச்சுக்காத, சரியா?
சரி போ.
ஆ வந்தோமா இருந்தோமா சாப்பிட்டோமான்னு போயிட்டே இரு. ஓகே, ஹலோ நண்பா நம்பிஸ்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். தக்காளியை வந்து களப்பாலேருந்து அழைச்சிட்டு வராங்க. ஏதோ பிரச்சனை போல் இருக்குது. என்ன பிரச்சனை தெரியல. உம்முன்னு வரா. எனக்கே கஷ்டமாக இருக்குது பார்க்க. சொல்லவும் மாட்றா. வீட்டுக்கு போக சொல்கிறேன், வீட்டுக்கு போக சொல்கிறேங்கிறா. ஏதோ ஃப்ரெண்டுக்குள்ளே சண்டை போல இருக்குது அதுங்களுக்குள்ள. அப்படி என்னதான் சண்டை, அதுதான் பொண்ணுங்களுக்குள்ள சண்டை போட்டாலே அது வேற மாதிரி போயிடும். அது ஆம்பளைங்க இன்வால்வ் ஆகக்கூடாதுங்க. நம்ம இன்வால்வ் ஆகிட்டோம் செத்தோம், அதோட நம்மளே கொன்றுவா அப்புறம். அதான் போயிட்டு என்ன சண்டைன்னு கேட்போம். பட் நம்ம இன்வால்வ் ஆக வேணாம். ஆனால் தக்காளி சோகமாக இருக்காளே, எனக்கு கஷ்டமாக இருக்கே. இவ எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுக்கிறாங்க யார்கிட்டயாவது. என்னதான் பிரச்சனைன்னு கேட்போம். அப்புறம் பர்த்டே வேறு முடிஞ்சிச்சு, எல்லாம் வீடியோ பார்த்துருப்பீங்க. எட்டுக்குடி போகிறோங்க. 2 நாளில் எட்டுக்குடி கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு போகிறோம். எட்டுக்குடியிலேருந்து வீடியோ பார்த்தா கண்டிப்பாக வாங்க, நாங்கள் மீட் பண்ணுறோம். ஸ்டோரி போட்டு தாங்க போவோம். ஃபஸ்ட்டு ட்ரிப்பு தான் எட்டுக்குடி. நான் ஸ்டோரி போட்டுட்டு தாங்க கிளம்புவோம் கண்டிப்பாக. எட்டுக்குடி பசங்க வாங்க, மீட் பண்ணலாம். எம்மே இப்போ தக்காளி உருன்னு இருக்காளே, எனக்கு அது அப்படி பார்த்தாலே பிடிக்காது. இவ வேற இப்படி இருக்கா? ஏன்டி ஒரு மாதிரியாக இருக்க? தர்பூசணி சாப்பிட்றியா? உடம்புக்கு நல்லது விற்கிறாங்க. ஏ தலை என்ன தலை, மாடு தலை திடீர் திடீர்னு வருது. எம்மே கலப்பால் அவ்வளோ பொண்ணுங்க நல்லா இருந்துச்சுங்க. இவ்வளோ அழைச்சிட்டு போகிற கேப்பில் பொண்ணுங்களை சைட் அடிச்சுட்டு வந்தாச்சு. அவன் ஃப்ரெண்டு அப்படியே அழைச்சிட்டு போயிட்டாப்புல இருக்கு மன்னார்குடியிலேருந்து. அதனால் சரணி விடுமா, அது பக்கத்தில் தான், களப்பால் பக்கத்தில். அகர கொட்டமா, என் வாயில் நுழைய மாட்டேது. அகர கொட்டமா நமக்கு தெரியாது. இறங்கு வீட்டுக்கு கூட, நீ ஃபஸ்ட்டு இறங்கு.
வீட்டுக்கு போவீனே.
என்னடி ஆச்சு உனக்கு?
யார நம்புறதுனே தெரியலடா.
ஏன்
ஆமா, எல்லாரும் ஏமாத்துறாங்க, தேவைக்காக யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறாங்க.
உன்னை யார் தேவை? என்ன என்ன புரியலையே.
என் ஃப்ரெண்டு மகா இருக்கால, காலேஜ் மேட்டே, நானும் அவளும் கொஞ்சம் க்ளோஸாவே இருப்போம்ல.
யாரு? ஆமாம் மகா தெரியும்.
அவ என் காசு விஷயத்துல என்னை ஏமாத்திட்டா.
எப்படி ஏமாத்தின? என்ன காசு புரியலையே.
ஏய், நான் டீச்சர் ஒர்க் பண்ணல, அவ வந்து காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தா.
ஆ
ஃபீஸ் கட்டணும்னு என்கிட்ட கேட்டா நான் காசு கொடுத்தேன். கடைசியா கேட்டா என்கிட்ட இருந்து அவளும் நானும் ஒரே ஜிபே தான் யூஸ் பண்ணுவோம். என்னோட நம்பர் அவளுக்கு தெரியும், அவளும் நானும் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா என் காசை 3000 ரூபாய் எடுத்துட்டு இல்லைன்றா.
3000மா?
ஆமா, நான் கேட்டா கொடுத்துருவேன் எவ்வளோ வேணாலும்.
எப்போ?
இப்பதான்.
நல்லா மெசேஜ் வந்துருக்குமே, அதையும் டெலிட் பண்ணிட்டாளா?
ஆமா, எல்லாத்தையும் தான் டெலீட் பண்ண. அவ போன்ல செக் பண்ணி பாக்குறேன், அவ போன்ல எல்லாத்தையும் காட்டுது. கிறிஸ்டி முதல் கொண்டு எல்லாம் தெரியுது.
அப்புறம் என்னாச்சு? பேசுனியா இல்லையா? அவட்ட கேட்டியா?
கேட்டதுக்கு இல்ல நான் எடுக்கவே இல்லை எடுக்கவே இல்லைன்றா அவ.
சண்டை போட்டியா இல்லைல்ல? நான் ஒன்று சொல்கிறேன் நல்லா கேட்டுக்க.
சண்டை போல நான்.
அப்படி ஒருத்தவங்க உன்னை அவாய்ட் பண்ணுறாங்க, உன்னை ஏமாத்துறாங்கன்னா விட்டுட்டு அவங்க உன்னை உன் தப்பு என்ன தெரியுமா?
ஏ
அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடுடி எப்போ பார்த்தாலும்.
ஏ அவ பாவம் கஷ்டப்படுறவடா.
ஃப்ரெண்டு தான் ஃப்ரெண்டு தானே. பாவம்னா யாரும் இறக்கப்படாத. ஒரு 3000 எடுத்துகிட்டு இதுமாரி பண்ணிட்டு இருக்கேன்னா நான் என்ன?
கேட்டா நானே குடுத்துருவேன். அவ பாய் ஃப்ரெண்டுக்காண்டி எடுத்துருப்பா போல.
அம்மா பாய் ஃப்ரெண்டு மயிறு ஃப்ரெண்டு எல்லாம் உழட்டி விட தான் பார்ப்பாங்க. நீ ஏன்டி இப்போ சோகமாக இருக்க? அதுக்கு விடு, 3000 தானே போகுது விடு.
போனா போறதுக்கு இல்ல, நான் கேட்டா குடுத்துருவேன். காசு போனா போயிட்டு போகுது.
அதான் நான் உனக்கு சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. யாரையும் நம்பாத ஃபஸ்ட்டு. ஆ நீ என்னைய கூட நம்பாத, நான் சீரியஸாக சொல்கிறேன்.
அதுதான் அதுதான் உண்மை.
நீ சொல்கிறேன்டி, இந்த லைஃப் இந்த காலத்தில் யாரையும் நம்பாத ஃபஸ்ட்டு.
செருப்ப கழட்டி அடிச்சிருவேன், பேசாம இருந்துட்டு.
அங்கே வேறு 3000 போயிட்டு அசால்ட்டாக சொல்லிகிட்டு இருக்கேன். விடு, பார்த்துக்கலாம் விடு.
அசால்ட்டா சொல்றானா அவ? என்கிட்ட எடுத்துட்டு இல்லேன்னு என்கிட்டயே போய் சொல்றாடா.
ம் அதான் ஒருத்தவங்க யாராவது உன்னை அவாய்ட் பண்ண உனக்கே தெரிஞ்சுச்சுன்னு வச்சுக்கேன், நீ அதோட விட்டுட்டு வந்துடணும். நான் உன் தப்பு என்ன தெரியுமா? அவங்களை தூக்கி வச்சுட்டு கொண்டாடிட்டே இருப்ப.
எவ்வளோ நம்புனேன் தெரியுமா?
சரி விடு விடு, வா இப்போ விடு. ஏன் இப்போ கண்ணு கலங்குது?
சரி, நீ வீட்டுக்கு கூட்டிட்டு போ, எனக்கு ஒண்ணும் இல்ல.
ஏன் செவந்து பேருக்கு அழுதியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏன் ஐயோ, வீட்டுக்கு கூட்டிட்டு போ எனக்கு.
அழுதியான்னு கேட்டேன். சரி அந்த பொண்ணு யாடி இப்போ அழைக்க வந்தனே, நல்லா இருந்துச்சுடி.
சும்மா இரு, கடுப்பகால.
சீரியஸாக நம்பர் கூட.
நான் நடந்தாலும் போவா.
சிரிடி, உன்னை சிரிக்க வைக்க தாண்டி அப்படி சொல்கிறேன்.
நீ ஒன்னும் இது பண்ண வேணாம் சரியா?
சரி இப்போ என்ன ஆச்சு உனக்கு?
ஒண்ணும் இல்ல எனக்கு. அவ எடுத்துட்டு இல்லேன்றா. நான் எடுத்தா எடுத்தேன்னு சொல்லியிருந்தா கூட நான் ஃப்ரீயா விட்டுருப்பேன். அவ எடுக்கலேன்னு என்கிட்ட.
சரி நாளைக்கு வெளில போமா எங்கேயாச்சும்? படத்துக்கு போமா?
போலாம் போலாம்.
இங்கே பாருடி, எனக்கு அப்புறம் ஏன் நீ அபிட்ட சொன்னியா இல்லையா? அபியும் ஃப்ரெண்டு தானே.
அவளுக்குன்னா அவ்வளோ க்ளோஸ் கிடையாது. இவ காலேஜ் மேட்டுடா, ரொம்ப க்ளோஸ்டா எனக்கு. சரி கஷ்டப்படுறா, எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் பண்ணுவேன்றதுக்காண்டி அவ எல்லாம் அவ எல்லா ஃபேமிலிக்கே தெரியும். உனக்கு தான் அவ்வளோவா இது பண்ண தெரியாது. பேசியிருக்க கொண்டிருக்கானா ரொம்ப க்ளோஸாக.
இந்த மாதிரி யார்கிட்டையும் க்ளோஸாக ஆகாத சரியா? பொண்ணுங்கன்னா பொண்ணுங்களே இப்படி தான்.
இப்போ நீ என்னைய சொல்ற மாதிரி இருக்கே.
ஓ ஒன்று எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நீ இனிமே போயிட்டு அவங்க வீட்டில் நிற்கிறது இவங்க வீட்டில் நிற்கிறலாம் வேலை வச்சுக்காத சரியா?
சரிடா.
ஆ வந்தோமா இருந்தோமா சாப்பிட்டோமான்னு போயிட்டே இரு. தேவையில்லாமல் இப்போ யார் சரி எனக்கு பொண்ணு புரியலை. இப்போ உன் ஃபோனை வந்து அவள் வச்சுக்கிட்டு மாற்றிட்டு டெலீட் பண்ணிட்டா எல்லாத்தையும்.
ஏன் ஃபோன் இல்லடா, அவ ஃபோன் தான்டா. ஏடிஎம் கார்டு முத கொண்டு அவ கிட்ட தான்டா இருக்கும். நான் என் ஜிபே ஃபோன்ல தான் இருக்கு.
உன் ஜிபே தான் உன் ஃபோனில் தானே இருக்குது.
திடீர்னு என்ன பண்ணுவா அவ, நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவா. சரி ஓப்பன் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிடுவேன். நான் வந்து ஜிபே அவ்வளோவா யூஸ் பண்றது இல்லைல்ல, எப்பயாவது தானே யூஸ் பண்ணுவேன்.
அதுக்கு உன் நம்பருக்கு தானே ஓடிபி வரும்.
என் நம்பர் தான்டா, அவகிட்ட தான்டா செல்லு இருக்கும் எப்பயுமே நான் யூஸ் பண்ணும்போதுனா.
நீ இனிமேல் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிற நீ ஃபஸ்ட்டு நிப்பாட்டு சரியா? எனக்கு கோவம் தான் வருது நீ சொல்ல சொல்ல. நான் அரைஞ்சு விடுவேன். வா உன்னை கொண்டு போய் வீட்டில் விட்றேன்.
வீட்டில் நீ கொஞ்சம் நான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீ இங்க வா.
சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிடல.
மணி என்ன ஆகுது சாப்பிடாம நிற்கிற?
பரவாயில்ல.
ஐயோ நீ பண்ணுறது எனக்கு பிடிக்கலடி.
சரி வா, வீட்டுக்கு கூட்டிட்டு போட. இங்க நிக்க வச்சுக்கிட்டு இருக்க என்னைய, எனக்கு தலை வலிக்குது.
அங்கே போனால் பேச முடியாது அவங்ககிட்ட. இங்கேயே தான் நின்று அம்மா அவங்க போட்டு தொல்லை பண்ணிகிட்டே இருக்குது, அது வாங்கிட்டு வா இது வாங்கிட்டு வான்ட்டு. வீட்டில் பெயிண்ட் அடிக்கிறாங்க, ஏன்னு தெரில.
எதுக்கு?
இன்னும் சோகமாக இருக்காதடி ப்ளீஸ். நீ சிரிடி சிரிடி. ஈ ஈ
சும்மா வாடா, தலை வேற பயங்கரமா வலிக்குது, போடா.
ஆ ரெண்டு பேரும் கட்டிங் போட்டு வருவோமா?
பேசாம இரு அரவிந்து.
சும்மா சும்மா இரு, ஆளு மாப்பிள்ளை வந்துடுவான், அவனோட விளாடு.
சரி வா. சரி நீ வா, என்னை கூட்டிட்டு போறியா நான் நடந்து போவா?
சரி ஏறு. சரி நான் ஒன்று சொல்கிறேன், இந்த மாதிரி யார்ட்டையும் எதுவும் ரொம்ப டீப்பாக பழக மாட்டேன்னு சத்தியம் பண்ணு. என்கிட்ட சத்தியம் பண்ணா நீ ஒழுங்காக இருப்ப. மோதிரம் கூட நல்லா இருக்குது, அடை வச்சிருவோமா?
விடுடா, நீ வேற
நீ போட்டு விட்டது. சரி என்ன சத்தியம் பண்ணு.
என்னப்ப அதெல்லாம் வேண்டாம்.
சரி ரொம்ப ஒழுங்கா இருடி. நம்ம ஃபோனெல்லாம் நீ மாதிரி பாஸ்வேர்டை மாற்று. ஃபோன் எங்கே?
போனு
ஃபோன் எங்கே? என்கிட்ட தானே கொடுத்து தந்துருக்கு. உன் பாஸ்வேர்டை நானே மாற்றுறேன் சரியா? சரி ஏறு. இன்னும் ஒழுங்காக இருக்குன்னா இரு,
என்னை கூட்டிட்டு போ பேசாம.
ஏறி தொலை. இன்னுமா ஒழுங்காக இருடி சொல்லிட்டேன்.
ஐயோ நீ போப்பா.
கடுப்பாகுதுங்க அவளால். ஏதாவது ஒரு பிரச்சனை எடுத்துகிட்டு தான் வந்துடுறா.